அப்போ எங்களுக்கு நாங்கள் வந்தோம்னா எங்களுக்கு நான் வெஜிடேரியன் வேணும் எங்களுக்கு வந்து பீஃப் பிடிக்கும் அதனால் நான் வெஜிடேரியன் எல்லாம் பண்ணிடுறேன் வந்து வரும்போது சொல்கிறோம் நீங்கள் பண்ணிடும் ரெண்டு நாள் டைம் கொடுப்போம் அப்போ அவர் செஞ்சுட்டார்கள் இப்போ தான் இருந்தாலும் திருதவே மாட்டாருன்னு தெரியுது எப்படி அந்த தண்ணீர் ஆற்று தண்ணீரை வந்து ஆவியாக போகாமல் அந்த இதை தர்ம தருமக்கோளை வச்சு நான் தான் கொஞ்சம் மாறிட்டார் புத்திசாலியாக இருக்கார் பரவாயில்ல புத்தாளர் தான் ஒரு டிவியில் சொல்கிறேன் அதை எப்படி வாபஸ் வாங்குறதுன்னு தெரியல அந்த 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 எடிக்கு அவர் ஒரு பைத்தியமே நீங்க என்னைய மாற்றி அதை சமச்சி கொடுங்கன்னு கேக்குறதுக்கு உங்களுக்கு உரிமையா ஏனா நம்ம நாட்டில இது சர்வधिकारத்தنا இல்லையா இதே ஜனதா ஜலக்கட்சி நர்த்துகளை கூப்பிட்டு அண்ணா நீங்க மாற்றி அதை சாபடாங்க நீ என்ன சொல்லிருப்பிங்க ஐயோ இந்தியால அரசு நம்பிக்கை சட்டம் உடைஞ்சு போச்சு இப்படி ஆயிப் போச்சு சர்வவிகாரம் ஏएनएस பிரசாத் சொல்றாங்க இன்னைக்கும் அவர்கள் வந்தால் உணவு கொடுப்பது எங்களுடைய பாரம்பரியம்

வந்து வந்துる போது சொல்றونيக்கு ரெண்டு ரெண்டால் டைம் கொடுப்போம் அப்ப ஒரு செஞ்சிடலாம் மாஜா நான் வந்து மாட்டை சாமியா பார்க்கறவனா நான் வந்து மாட்டை வச்சி தான் பிளப்பு நடத்துறேன் நான் வந்து மாட்டை வச்சு விவசாயம் பண்ற ஆளு네 அதனால அதுக்கு நீங்க மாட்டுக்கறி சாப்பிடுறவங்கள போய் நீ சாப்பிடாதேன்னு நான் சொல்ல போறது கிடையாது அது உங்களுடைய உரிமை நம்ம நாட்டில் உங்களுக்கு என்ன உணவு வேணுமோ நீங்கள் சாப்பிடுங்க நான் உங்கள் கையை பிடிச்சி சாப்பிடாதீங்கன்னு நான் சொல்ல போகிறதில்ல நான் மாட்டை வச்சு வாங்க இப்போ ஏன் வீட்டுக்கு நீங்கள் விருந்தினராக வந்தா ஃபோன் பண்ணி என்ன சொல்லுவீங்க அண்ணா வீட்டுக்கு வர்றேன் அண்ணா எனக்கு வந்து இந்த சாப்பாடு இப்படி வருத்து வைங்கன்னு எங்கேயும் கேட்க மாட்டோம் எங்களுடைய அலுவலகத்திற்கு யார் வந்தாலும் வரவேற்கின்றோம் முற்றைக்கு வர்றீங்களா மத்தியானம் லன்ச் கொடுக்குறோம் நல்லா சாப்பிட்டுட்டு போகணும் ஆனால் உங்க அலுவலகத்துக்கு வரணும் இதை வந்து மகாத்மா காந்தி அவர்கள்

நீங்க மாட்டு இறைச்சி சாப்பிடாதீங்கன்னு சொல்றது எனக்கு உரிமை இல்லை அது உங்க உரிமை நீங்க என்ன வேணுமோ சாப்பிடுங்க நீங்க என்னைய மாட்டு இறைச்சிய சமைச்சு கொடுங்கன்னு கேட்கறது உங்களுக்கு உரிமை இல்லை ஏன்னா நம்ம நாட்டில் இது சர்வதிகாரத்தன இல்லையா இதே பாரதிய ஜனதா கட்சியில் ஒருத்தவங்களை கூப்பிட்டு அண்ணா நீங்க மாட்டு இறைச்சி சாப்பிடாதீங்கன்னா நீங்க என்ன சொல்லியிருப்பீங்க ஐயோ இந்தியா அரசியலமைப்பு சட்டம் உடைஞ்சு போச்சு இப்படி ஆகி போச்சு சர்வதிகாரம் ஏ பிரசாத் சொல்றாங்க இன்னைக்கும் அவர்கள் வந்தால் உணவு கொடுப்பது எங்களுடைய பாரம்பரியம் உணவு கொடுக்கின்றோம் வந்துட்டு யார் யாரையும் கடுக்க போறதில்லை கொடுத்தா தான் நான் வருவேன் ஒரு காங்கிரஸ் கட்சி தலைவர் சொல்வது மகாத்மா காந்தி அவர்கள் சிந்தனையில் இருந்து எந்த அளவுக்கு ஒரு காங்கிரஸ் கட்சி மாறி இருக்கிறது என்பதற்கு இவி கே இளங்கோவன் அவருடைய பேச்சே சாட்சி